ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே பேசி முடிச்சு அந்த ஒன்றிணையில முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஹீரோயினோட கண்ணு ஒரு மாதிரி ப்ளூ கலரில் மாறுது. அவளோட ஒரு பின்னாடி ஒன்பது வாள்கள் இருக்கு. ஆனால் இது ஹீரோவுக்கு தெரியாது. இதே நேரத்தில் டக்ளஸ் என்ன பண்ணுறான் அப்படின்னா ஹீரோயினை பற்றி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழைய காலத்து ஹிஸ்ட்ரி புக்கெல்லாம் புரட்டி போட்டு கண்டுபிடிச்சிடறான் ஒரு வழியாக. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, முன்னொரு காலத்தில் மனுஷ இனங்க கூடவே யோகனினம் அப்படிங்கிற ஒரு இனமும் வாழ்ந்திருக்கு. அந்த இனத்தில் ரொம்பவே மந்திர சக்தி வாய்ந்தவங்களா இருந்திருக்காங்க. அங்கே இருக்கிறவங்கள டீமன் ஃபாக்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவங்களுக்கு ஒன்பது வாள்கள் இருக்கும். அந்த இடத்த சேர்ந்தது தான் ஹீரோயின். அவள் ஒரு மாதிரி வாரியர் மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருப்பா. அவளை பல ஆண்டு கணக்காக, அதாவது ஐநூறு வருஷங்களா அடைச்சி வச்சிருக்காங்க. ஒருவேளை அந்த பொண்ணு பூமிக்கு மறுபடியும் வரணும்னு ஆசைப்பட்டான்னா, பூமிக்கு மறுபடியும் வந்து அவள் ரொம்ப நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டா அப்படின்னா அங்கே இருக்கிற ஒரு மனுஷன் கூட கண்டிப்பாக அவள் உடல் அளவில் ஒன்றிணைஞ்சே ஆகணும். அப்படி ஒரு வேளை ஒன்றிணைஞ்சிட்டா அப்படின்னா அவளால் பூமியில நிறைய நாட்கள் வாழ முடியும், பூமியிலேயே ஃபுல்லாக வாழ முடியும். அது மட்டும் இல்லாமல் அவளை மந்திரக்கட்டு போட்டு இழந்து வச்சிருந்த மொத்த ஃபாக்ஸோட எல்லா சக்தியும் அவளுக்கு கிடைச்சிரும். இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படி என்ன அப்படின்னா, எந்த மனுஷன் கூட அவள் உடல் அளவில் ஈடுபடுறாளோ அந்த மனுஷனோட உயிரும் அந்த ஹீரோயினோட உயிரும் ஒரே பிணைப்பாக மாறிடும். ரெண்டு பேரில் ஒருத்தருக்கு ஆபத்து வந்தாலும் இது இன்னொருத்தருக்கும் ஆபத்தாகும் அப்படிங்கிற மாதிரி இந்த புக்கில் போட்டிருக்கு. இதை பார்த்து படிச்சுட்டு அப்படியே டக்ளஸ் பதறி போயிடுறான். அடி பாவி மோளே, இதுக்கு தான் என் ஃப்ரெண்டுகிட்ட வா ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோன்னு கூப்பிட்டு தொலைஞ்சியா, முதல்ல எப்படியாவது ஹீரோ இதை பற்றி தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அறக்க பறக்க ஹீரோ தேடி ஓடி வந்துட்டு இருக்கான். ஹீரோ அந்த பார்ட்டியில தான் இருக்கான். அவனுக்கு ஒரே சந்தோஷம், ஐயோ நம்ம ஒரு பொண்ணு கூட ஃபர்ஸ்ட் டைம் இப்படி இருந்துட்டோமே அப்படின்னு சந்தோஷத்துல மறந்துட்டு இருக்கும்போதே டக்ளஸ் அங்கே வந்துடுறான். டேய் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு ஹீரோ கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறான். இதை கேட்டுட்டு ஹீரோ அப்படியே அரண்டு போய் நிற்கிறான். என்னடா சொல்ற அப்படிங்கிற மாதிரி. சரி முதல்ல ஒரு விஷயத்த சொல்லு, நீ அந்த பொண்ணு கூட ஒன்னா இருக்கலல அப்படின்னு டக்ளஸ் கேட்குறான். ஹீரோ அப்படியே பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். இதை பார்த்ததுமே இங்கே டக்ளஸுக்கு புரிஞ்சிருது, அட்ட பாவி பையில என்னமோ பெருசா டைலாக் பேசினா, நான் ஒரு பொண்ணை கல்யாணத்துக்கு முன்னாடி என் சுண்டு வரல கூட அவன் மேலே படாது ஆச்சு ஊச்சுன்னு, இப்போ என்னமோ காஞ்ச மாடு கம்பள மேயிற மாதிரி போய் மேய்ஞ்சிருக்கேடா பாவி பையில அப்படின்னு சொல்லி டக்ளஸ் திட்டிட்டு இருக்கான். ஹீரோவும் இப்போ நம்ம என்னடா பண்றது அப்படின்னு கேட்கும்போது, வா முதல்ல ஹீரோயினை கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறமா அவகிட்ட இருந்து உன்னோட உயிரை எப்படி தனியாக நம்ம பிரிக்கிறது அப்படிங்கிற அந்த மெத்தடை கண்டுபிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி டக்ளஸ் சொல்கிறான். சரின்னு ஹீரோ டக்ளஸ் ரெண்டு பேரும் ஹீரோயினை தேடி போகிறாங்க. அங்கே மார்பியஸ் நிற்கிறான். அவன்கிட்ட கேட்குறாங்க, ஆமா ஹீரோயினை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஓ உன்னோட ஆளா, நீ வேற, உன் ஆள் என்னமோ உனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தல, வந்த உடனே நேத்தன் அவளை கரெக்ட் பண்ணிட்டான், இப்போ நேத்தன் கூட தான் உன் ஆள் போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி மார்பியஸ் ஹீரோவை கிண்டல் பண்ணுறான். ஹீரோவும் டக்ளஸும் ஐயோ இவ நேத்தன் கூட போயிட்டாளா, முதல்ல நம்ம நேத்தன் ரூம்ல போய் பார்க்கணும் அப்படின்னு நேத்தன் ரூமை தேடி ரெண்டு பேரும் போறாங்க.
நேத்தன் இங்கே அவனோட ரூமில் நிற்கிறான். அவன் பக்கத்துலேயே ஹீரோயினும் நிற்கிறான். ஹீரோயின் அங்கே இருக்க இடத்த சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே ஒரு சின்ன துண்டு பேப்பரில் ஒரு மாதிரி ஸ்டார் மாதிரி போட்டு ஏதோ ஒரு மந்திர வார்த்தைகள் மாதிரி நாலஞ்சு வார்த்தைகள் எழுதி வச்சிருக்கு. இதை பார்த்துட்டு ஹீரோயின் என்ன கேட்குறாங்கன்னா, ஆமாம் நீ தானே அஞ்சு மந்திரவாதிகளில் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நேத்தன் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஹீரோயின் கத்தி எடுத்து நேத்தனோட தலையை சீவி அவங்க கையில் எடுத்துடுறாங்க. கரெக்டாக இந்த நேரத்துக்கு ஹீரோவும் டக்ளஸும் உள்ளே வராங்க. எப்பா நீ இங்கே தான் இருக்கியா, வேற எங்கேயும் போகலல்ல, வா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை ஹீரோ கூப்பிடுறான். ஆ நீங்கள் ரெண்டு பேரும் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவள் கையில் இருக்க நேத்தனோட தலையை அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் காமிச்சு, ஆமாம் இந்த தலையை எனக்கு ஒளிச்சு வைக்க எங்கேயாவது இடம் வேணும், எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இங்கே ஹீரோவுக்கும் டக்ளஸ்க்கும் அள்ளு விட்டுருது, என்னடா பண்ணி வச்சிருக்கா இவ அப்படின்னு பயத்தில் ரெண்டு பேரும் கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த இடத்துல நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடலாம் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணுறதுக்குள்ள ஹீரோயின் அவங்க ரெண்டு பேரும் கையையும் பிடிச்சி ஒரு மந்திர ஷேடோ வேர்ல்டு மூலமாக அப்படியே ஹீரோவோட ரூமுக்கு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துடுறா ஹீரோயின். டக்ளஸ் இங்கே ஹீரோ ரூமுக்குள்ளே வந்ததுமே போட்டு ஹீரோ அடி அடின்னு அடிக்கிறான். டேய் என்னடா பண்ணி தொலைச்ச, பொம்பளை சோக்கு கேட்குதாடா உனக்கு, பொம்பளை சோக்கு, அதனால தானே இப்போ நமக்கு இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி டக்ளஸ் கற்று கத்துன்னு கத்துறான். ஆனால் ஹீரோயின் என்ன கேட்குறான்னா, ஆமாம் இங்கே பக்கத்தில் ஏதாவது பனி பிரதேசம் இருக்கா, எனக்கு இந்த தலையை நான் ஒளிச்சு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. உடனே ஹீரோ சொல்கிறான், இங்கே பாரு, இங்கே அந்த மாதிரி எந்த பிரதேசமும் கிடையாது, நீ இப்போ ஒரு ஷேடோ வேர்ல்டுக்குள்ளே எங்களை கூட்டிகிட்டு வந்தல, அந்த வேர்ல்டுக்குள்ளே இந்த தலையை கொண்டு போய் ஒளிச்சு வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஹீரோயின்ட்ட ஹீரோ சொல்கிறான். ஆனால் டக்ளஸ் என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருடா, நீ அந்த பொண்ணுக்கு ஐடியாலாம் சொல்லிட்டு இருக்காத, முதல்ல நம்ம இங்கேருந்து எஸ்கேப் எப்படியாவது ஆகணும், அவளுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும், வா நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்ளஸ் சொல்கிறான். இதை கேட்டுட்டு ஹீரோயின், இங்கே பாரு, நீங்கள் பேசுகிறத எனக்கு கேட்காத நினச்சிட்டு இருக்கீங்களா, எனக்கு நல்லா கேட்கும், அதுவும் டக்ளஸ் நீ பேசுகிறத கேட்கும்போது என்னோட வாய்க்குள்ள கத்தி விட்டு குத்துறம் போலவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்கிறா. அச்சோ நீ அந்த மாதிரிலாம் பண்ணிடாத, டக்ளஸ் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, நான் சொன்ன ஐடியா படியே அந்த ஷேடோ வேர்ல்டுக்குள்ளே தலையை ஒளிச்சு வை அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது உனக்கு நான் சொன்னால் புரியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஒரு மேஜிக்கல் போர்ட்டல் உருவாக்கி அதுக்குள்ளே அந்த நேத்தனோட தலையை தூக்கி போடுறா. அது என்ன ஆகுது அப்படின்னா, ஹீரோ பக்கத்துலேயே இன்னொரு மேஜிக்கல் போர்ட் உருவாகி அந்த தலை ஹீரோவோட கையிலே வந்து விழுந்துருது. பயத்தில் ஹீரோ படார்னு ஹீரோயின்ட்டே மறுபடியும் அந்த தலையை தூக்கி வீசிடுறான். ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தலையை இப்போ எப்படி ஒளிச்சு வைக்க போகிறாங்க, இதனால அடுத்து அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைலாம் வரப்போகுது அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.